மகா பெரியவா திருவடிகளே சரணம். மகா பெரியவாவை பார்க்கறதுக்கு ஒரு எண்பது வயசு கோப்புன்றவரும் லலிதான்னு எழுபத்தைந்து வயது இரண் இரண்டு பேரும் கணவன் மனைவி வந்து மகா பெரிய த தரிசனம் பண்ணதுக்கு முன்னே காஞ்சி அம்மன் அம்மன் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே வந்து சுகாசினி என்ற பூஜை வந்து நடந்துன்னு இருக்குது. அங்கே வந்து எல்லாரும் உட்காந்து பெண்கள்லாம் பூஜை பண்ணுறாங்க. அப்போது லலிதான்ற அம்மா வந்து கேட்குறாங்க, பாருங்கள் நம்ம இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, நம்ம ஒரு முறை கூட இதில் பூஜையில் நம்மளால் கலந்துக்க முடியல, ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு அவர் கணவர் வந்து இப்போ பரவாயில்ல, நம்ம தெய்வத்தை தரிசிக்கிறதுக்கும் இந்த மாதிரி பூஜையில் கலந்துக்கிறதுக்கும் நமக்கு பாக்கியம் இருக்கே, அதுக்கு சந்தோஷப்படு அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு இட்டுன்னு போகிறாரு. சரின்னு இப்போ காமாட்சி அம்மன் தரிசனம்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு மகா பெரியவா உடைய மடத்துக்கு போகிறாங்க. அங்கே போனோடனே அவர் வந்து போய் மகா பெரியவா தரிசனம் பண்ணும்போது க்யூவாக இருக்குது. க்யூவில் நின்று இதாக கொஞ்சம் கொஞ்சமாக க்யூ போன பிறகு அங்கே போய்ட்டு மகா பெரியவாவை தரிசனம் பண்ணுறாங்க. அப்போது அந்த மகா பெரியவா அந்த இப்போ சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஒரு சிஷ்யரை கூப்பிட்டு இவங்களை வந்து காஞ்சி அம்மன் கோயிலுக்கு இட்டுன்னு போங்க அப்படின்னு, காமாட்சி அம்மன் கோயிலுக்கு இட்டுன்னு போங்கன்னு. அங்கே இருந்தவர் வந்து இப்போ தான் நாங்கள் அம்மன் தரிசனம் ப பார்த்துட்டு வந்தோம் பெரியவா அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் அங்கே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி பெரியவா சொல்கிறாருன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த சிஷ்யர் கூட போகிறாரு. போன உடனே அங்கே அந்த தொண்டர் இட்டுன்னு போயிட்டு அந்த குருக்கள் கிட்ட போயிட்டு சொல்கிறாரு, இவங்க வந்து மகா பெரியவா அமிச்சாங்க அப்படின்னு. உடனே அந்த குருக்கள் வந்து, ஓ பெரியவா அமிச்சவங்களா, சரி சரி வாங்கம்மா நீங்கள் பூஜையில் கலந்துக்கங்க அப்படின்றாங்க. சொன்ன உடனே இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது நமக்கு இப்படி ஒரு பாக்கியம் கொடுத்துருக்குறாரு பெரியவான்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் அந்த பூஜையில் கலந்து பூஜையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு இவங்க வந்து திருப்பி மகா பெரியவா தரிசனத்துக்கு போகிறாங்க. போனோடனே அங்கே போனோடனே அவர் கேட்குறாரு, என்னம்மா சுவாசினி பூஜைலாம் நல்லபடியாக நடந்துச்சா, பூஜைலாம் நல்லா கலந்துக்கினியா அப்படின்னு. உடனே கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, ரொம்ப திருப்தியாக இருக்குது பெரியவா, நாங்கள் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு மனசார ஒரு சந்தோஷப்பட்டுட்டு மகா பெரியவா தரிசனத்தையும் வாங்கிட்டு அவங்க பிரசாதம் கொடுக்குறாரு, அதையும் வாங்கிட்டு கிளம்புறாங்க. மகா பெரியவா திருவடிகளே சரணம். அப்புறம் பரமாச்சாரிய தெய்வமாக கொண்டாடிய ஒரு குடும்பம். அதில் எப்போவுமே அவங்க வந்து பரமாச்சாரியர் மகா பெரியவாவுக்கு பூஜை செய்வாங்க. அப்படி செய்யும்போது அவருக்கு அவங்களுக்கு மூணு ஆண் ஆண் பசங்க, ஆண் மகன்கள். அவங்களுக்கு வந்து மூணு பேருக்கும் திருமணம் ஆயிடுச்சு. ஒரு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு பூஜைக்கு ஒரு ஒரு மருமக செய்யணும். அப்போ வந்து மூணாவது மருமக தான் செய்ய செய்கிறாங்க இன்றைக்கி சமையலெல்லாம்.
பூஜைக்கான நெ நைவேத்தியத்துக்கான எல்லா ஏற்பாடும் செஞ்சுன்னுருக்காங்க. என்னம்மா நெ நைவேத்தியம் பண்ணலாமான்னு சொன்னோன்னே ரொம்ப இவங்க பக்தியோட மகா பெரியவா பேரை சொல்லிக்கின்னு இந்த மாதிரி பக்தியோடு பண்ணுறாங்க. சமையல் பண்ணி முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து ச அந்த நைவேத்தியம் வைக்கிறாங்க. அப்போது அதில் வந்து கத்திரிக்காய் பொரியல் வந்து கொஞ்சம் தீஞ்சிட்ருக்கு. உடனே அவர் கேட்குறாரு, அவங்க மாமனார் வந்து, என்னம்மா இந்த மாதிரி கத்திரிக்காய் தீஞ்சிட்டு? ஆமாம், அதுதான் கொஞ்சம் தப்பாக இதுவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசு வருத்தமாக சொல்கிறாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு அப்புறம் பூஜைலாம் பண்ணிடுறாங்க. ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சுட்டு மகா பெரியவா தரிசனத்துக்கு போகிறாங்க. அப்போது மகா பெரியவா வந்து என்ன இப்போ அந்த க கத்திரிக்காய் கொஞ்சம் தீஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு, கத்திரிக்காய் பொரியல் கொஞ்சம் தீஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு மகா பெரியவா வந்து அவங்கள பார்த்து கேட்குறாங்க. அப்போ கேட்டோடனே மகா பெரியவா இதை பற்றி கேட்டோடனே அவங்களுக்கு வந்து ஒரே ஆச்சரியம். அது நம்ம கூட இதை பற்றி சொல்லலை, எப்படி வந்து இது அவருக்கு தெரிஞ்சு. அப்போது ஒரு ஒரு பூஜை நம்ம செய்யும் போது ஒரு ஒரு பூஜையிலும் மகா பெரியவா வந்து கலந்துக்கிறாரு அப்படின்னு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் வந்து மகா பெரியவா திருவடிகளே சரணம். அப்புறம் மகா பெரியவா உடைய பக்தரான ஒருத்தர் வந்து போஸ்ட் மாஸ்டராக வேலை பார்க்குறாரு. அவர் வந்து போஸ்ட் மாஸ்டர் வேலையை பார்த்துட்டு அந்த வேலையில் க கிடைக்கிற க நேரத்தில் வந்து மகா பெரியவா தரிசனத்தை பார்த்துட்டு போவார். ரொம்ப மகா பெரியவாவுடைய பரம பக்தர் அவர், ரொம்ப பக்தர். அவருக்கு வந்து ஒரு ஆசை, நம்ம வந்து ம மகா பெரியவாவுடைய பாதகையை வந்து நம்ம க கையில் கொடுத்து அதை நம்ம வந்து சேவிச்சிக்கணும் அப்படின்னு ஒரு ரொம் ஒரு உன்னதமான ஒரு பக் பக்தியாக அதெல்லாம் நினச்சின்னு இருப்பார் எப்போவுமே. அந்த மாதிரி ஒரு பாக்கியம் கொடுக்கணும். அப்புறம் சிவன் கோயிலில் போனால் மகா பெரியவாவுடைய தரிசனம் கிடைக்கணும் நமக்கு, காமாட்சி அம்மன் கோயிலில் போனால் அப்படின்னு ரொம்ப நினச்சின்னு மகா பெரியவா தரிசனம் பண்ணிட்டு போயிடுவார். அப்படியே போயின்னு இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவங்க ஊர் கலசப்பாக்கத்தில் ரெண்டு நாள் முகாம் போடலான்னு பெரியவா சொல்கிறாரு. சொல்லிட்டு அங்கே தங்குறாரு. இவருக்கு அது தெரியுது, அந்த இவருடைய ஊர் தான் அது, அந்த போஸ்ட் மேனுடைய ஊர் அது. அவர் என்ன பண்ணுறாரு, அப்படியா ஏன் நம்ம ஊரில் வந்து மகாபெரிவா இருக்கிறாரான்னு சொல்லிட்டு உடனே இவர் மகாபெரிவா பார்க்கறதுக்காக அங்கே போகிறாரு. போயிட்டு மகாபெரிவா தரிசனம் பண்ணலான்னு போகிறாரு. போனால் அங்கே பார்த்தா அவர் இல்லை, அவர் வந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறாரு, காமாட்சி அம்மன் கோயிலுக்கு அப்படின்றாங்க. இவருக்கு ஒரே வார்த்தை, சரி நம்ம கோயிலில் போய் பார்க்கலான்னு அங்கே போகிறாரு. அங்கே போயிட்டு ம மகாபெரிவாவை பார்க்கறதுக்காக போனோடனே அங்கே மகாபெரிவா வந்து தன்னுடைய பாதக பாத பாதரட்சையை யார் யார்கிட்ட கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. நான் நான் வாங்கிக்கிறேன், நீ வாங்கிக்கிறேன்னு எல்லாரும் வந்து போட்டி போடுறாங்க. நான் வாங்கிக்கிறேன் கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு. அப்போ வந்து இவர் என்ன சொல்கிறாரு, யார் குடுமி போட்டவங்க யாராவது இருந்தால் சொல்லுங்கள், அவங்க வாங்கிக்கோங்க. உடனே எல்லாரும் பின்னுக்கு போயிடுறாங்க. இவர் தான் அந்த சிகை குடுமி போட்டிருக்கிறாரு. வச்சுருக்கனால இவர் இவர்கிட்ட தான் கூப்பிட்டு தராரு. இவருக்கு ஒரே சந்தோஷம், அவருடைய பாதம் நிறச்சி நம்ம வாங்குறோமே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு வச்சுக்கிறார். அப்புறம் வந்து மகாபெரிவா கோயில் உள்ள போயிறார். போயிட்டு எல்லா இதுவும் வலம் வந்து பண்ணிட்டு அப்புறமா த சிவன்கிட்ட வந்து ஆரத்தி எடுக்கும்போது இவர் என்ன சொல்கிறாரு, இருங்க இருங்க ஆரத்தி இப்போ எடுக்காதீங்க, அங்கே வந்து ஒருத்தர் இன்னும் ஒருத்தர் வரணும் அப்படின்னு. அப்புறம் தன்னை சிஷியர்கிட்ட போயிட்டு சொல்கிறார், நீ வந்து அவரை நீ அங்கே இருந்துட்டு அவரை உள்ளே அனுப்பு அப்படின்றாரு. உடனே இவர் வந்து சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவர் கடன்னு வெளியே போயிட்டு அவரை வந்து உள்ளே அனுப்புகிறாரு. பெரியவா கூப்பிட்றாரு. அங்கே போனோடனே வந்துட்டார், நீங்கள் ஆரத்தி எடுங்க. அப்புறம் அங்கே ஆரத்தி அம்பாளுக்கெல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்தோடனே இவருக்கு அந்த அந்த காமாட்சி அம்மன் பார்க்கும்போது அப்படியே பெரியவா வந்து காமாட்சி அம்மன் ரூபத்தில் அப்படியே ஒரு பிரகாசமாக அப்படியே தெரியுது. அதை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. நம்ம வந்து நம்ம நினச்ச இதுவும் ந இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. மகா பெரியவா அந்த மகேஸ்வரனாகவும் கண்ணுக்கு தெரிறாரு, காமாட்சி ரூபத்திலையும் அவர் வந்து காட்சி கொடுத்ததை பார்த்து ரொம்ப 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 ஒரு பூரிச்சு போகிறாரு. ரொம்ப சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம் அந்த போ போஸ்ட்மேனுக்கு. அதாவது நம்ம நினச்சது டெய்லி அவரை போய் நம்ம பார்த்து நினச்சிட்டு நம்ம மனசில் நினைப்பாங்களே, அவர் நம்ம சொன்னது கிடையாது. ஆனாலும் மகா பெரியவா அதை தெரிஞ்சு புரிஞ்சு அதை நமக்கு இந்த மாதிரி அருள் கொடுத்தது அவருக்கு ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறதுன்னு அவருக்கு தெரியல அந்த பக்தருக்கு. மகா பெரியவா திருவடிகளே சரணம்.